வணக்கம் நண்பர்களே, Prakash Integrated Farm YouTube channel. நீங்கள் பார்த்துட்டு ரொம்ப தலை தெளிவான நம்முடைய கிளிமூக்கு விசிறிவால் பட்டா தான் பார்த்துட்ருக்கீங்க. காய்ச்சவளை பட்டா. நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம கண்காட்சி கொண்டு போகிறக்காண்டி இந்த சேவல் வளர்த்துட்ருக்கோம். ப்ளஸ் வந்து நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த ஒரு மந்த்துக்குள்ள சிக்ஸ் கொடுக்குறக்காகவும் இந்த பட்டா வளர்த்துட்ருக்கோம். இப்போயே இந்த சேவலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 சிக்ஸு மேலே வந்து புக் பண்ணிட்டேங்க. ஏன்னா அவ்வளோ தலை தெளிவானது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஆமாம், இதோட தலையை பார்த்தோன்னா ரொம்ப ஓவியமான ஒரு தலை. தலைக்கட்டு வந்து இவ்வளோ ஓவியமாக தலை அமையுமா அப்படின்னா வருஷத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் நம்மள்ட்டே அமையும். அந்தளவுக்கு தலை தெளிவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி சின்னாலவட்டியில் ஒரு நண்பர் கொடுத்துருந்தேன். அது வந்து தலை ஓவியமாக இருந்தது. இது இதோட பிரம்மாண்டமாக இருக்கும். அதுவும் அது மயில் கலரில் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி 2020 21 வாக்கில் வந்து நம்மள்கிட்ட ஒரு 2 பட்டா சேவல் நிப்பாட்டியிருந்தோம். அதுவும் இதே மாதிரி தலைக்கட்டு அதிகமான சேவல் நிப்பாட்டி வச்சுருந்தோம். காக சேவலையும் நிப்பாட்டியிருந்தோம், மயிலையும் நிப்பாட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இடையில இடையில நிறைய பொருள் நம்ம கொடுத்தனால நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு சில இடங்களில் வந்து நமக்கு வந்து வீடியோஸ் மறுபடியும் அனுப்புவாங்க, தெரியும். பட் இந்த பட்டா பொறுத்தவரை நம்ம பண்ணையில் இருக்குங்க. அடுத்து கண்காட்சியும் வளர்த்துட்ருக்கோம், ப்ரீடிங் வளர்த்துட்ருக்கோம், சிக்ஸ் புக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். 6 மந்த்துக்கு அப்புறம் இதில் சிக்ஸ் கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம புக் பண்ணியிருக்கோம். இப்போயே வந்து ஒரு 10 சிக்ஸ் வந்து கேட்டுட்டாங்க. 5 பேர் கேட்டிருக்காங்க. ரெண்டு ரெண்டு ஒரு ஜோடி ஒரு ஜோடின்னு கேட்டு வச்சுருக்காங்க. ஆமாம் நண்பர்களே, அது இல்லாமல் இப்போ கைவசம் நூலான் போடுறோம், கீரி சேவை போட்டுக்கிட்டு இருக்கோம், பொன்றம் போடுறோம், மயில் சேவை 4 சேவல் போட்டுட்ருக்குங்க. இப்போ கோழிக்கு கரண்ட்டில் கிட்டத்தட்ட 10 கோழி இருக்குது. கன்னி வடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் விற்பனைக்கு கிடையாதுங்க, ஒன்லி ஃபார் ஷோ தான் வளர்த்துட்ருக்கோம். விற்பனைக்கு வந்து ஒன்லி சிக்ஸ்லேயே கொடுத்துருவோம். 2 மந்த்ஸ் சிக்ஸ்லேயே நம்ம கொடுத்துருவோங்க. நல்ல உயரமானது, கால் ஏத்தமான பட்டா பார்த்துக்கோங்க. மொபைல் நம்பர் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். பிரகாஷ் திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூர்.